மணி சிந்து பாத்தி மயான புதைகுலி அகழ்வு பணிகள் இன்று ஒன்பதாம் நாளும் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் இருந்து தற்போது வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கடந்த ஒன்பது நாட்களுக்கான அகழ்வு பணி ஒரு பரிச்சாத்தகரமான அகழ்வு பணியாகவே மேற்கொள்ளப்பட்டிருந்தது இதில் எத்தனை மனித எண்பு தொகுதியில் காணப்படுகின்றது என்றும் அது தொடர்பான அடிப்படைகளை ஆராய்வதற்காக நிபுணர்களினுடைய அபிப்பிராயங்களை பெறுவதற்காகவுமானதாக இந்த பரிச்சார் தகவல் பணி மேற்கொள்ளப்பட்டிருந்தது ஒன்பது நாட்களின் அடிப்படையில் இன்றைக்கு கடைசி இறுதி நாளாக இத்துடன் இது நிறைவுக்கு பரிட்சார் தகழ்வு பணி ஆஹ் பரிட்சார் தகவல் பணி நிறைவுகின்ற இன்றைய நிலையில மொத்தமாக வந்து பத்தொன்பது முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் வந்து அடையாளம் காணப்பட்டு குறிக்கப்பட்டிருந்தது இன்றைய முடிவு நாளில் அந்த பத்தொன்பது எண்பு தொகுதிகளும் முழுமையாக அகல் பணி இடத்திலிருந்து அகற்றப்பட்டு பாதுகாப்பாக சேகரிக்கப்பட்டு சட்ட வைத்திய நிபுணர்களுடன் கையளிக்கப்படுறதுக்கு இருக்குது நீதிமன்றத்தில் அவர் நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்பு கொடுக்கப்பட இருக்கின்றது இந்த அடிப்படையில ஏற்கனவே நேற்று நீதிமன்றம் இது குற்றம் நிகழ்ந்த ஒரு ரகசியமான குற்றப்பிரதேசம் நிகழ்ந்த ஒரு சடலங்களை புதைப்பதற்கான ஒரு இடமாக பாரிய என புதைகுலியாக பிரேரணப்படுத்தியிருந்த நிலையில இது தொடர்பான மேலதிகமான நடவடிக்கைகளை வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடத்தப்பட வேண்டும் என்று கூடிய சட்ட வைத்திய நிபுணர் செல்லை அப்படின்றது நபர்கள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விட்டிருந்தார் அதற்கு அமைவாக அதற்கான செலவிட்டு பாதிட்டை வந்து நீதிமன்றத்தில் வந்து காலதாமதம் ஒன்றி ஒப்படைக்க சொன்ன அடிப்படையில ஒன்றை நீதிமன்ற அந்த பாதீடு தயாரிக்கப்பட்டு கையளிக்கப்பட்டது அது உரிய நிதி வழங்குனர் அஹ் வழங்கும் அரசு நிறுவனங்களுடன் கையளிக்கப்பட்டு ஒரு இரண்டு வாரகால் அவாசம் அஹ் கற்கப்பட்டது அடிப்படையில அந்த நிதி பாதிடு அங்கு அனுப்பி வைக்கப்பட்டு உத்தேச திகதியாக கிட்டத்தட்ட ஜூன் மாதம் இருபதாம் தேதி மிலவும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கிறதுக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்குது ஆனால் பாதீட்டினுடைய அங்கீகாரம் நிதி அனுசரணை ஆகியவற்றின் அனுமதியின் பின்னர் நிச்சயமாக அந்த திகதியில் ஆரம்பிக்கப்பட முடியுமா இல்லையா என்பது வந்து நீதிமன்றத்தினால தீர்மானிக்கப்பட்டு பங்கு வெட்டும் திறத்தினருக்கு அறிவிக்கப்படும் சொல்லி வந்து இந்த தெரிவிக்கப்பட்டு இன்றைக்கு அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் வந்து ட்ரோன் கேமராவின் உதவியோட குறித்த சந்தேகத்துக்கிடமாக இருக்கலாம் என்ற பகுதி வந்து படங்கள் எடுக்கப்பட்டிருக்குது அது எடுக்கப்பட்டு ஆய்வுக்காக வந்து பேராசிரியர் தொல்பொருள் பேராசிரியர் சுமதுவாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அவர் தகுந்த ஆய்வுகளை மேற்கொண்டு நீதிமன்றத்துக்கு அது தொடர்பான மேலதிகாரி சமர்ப்பி ஆரம்ப இடம் முடிவிடம் எது என்பதை வந்து தற்போதைக்கு சொல்ல இயலாது ஏனென்று சொல்லி என்று சொன்னால் இப்போதைக்கு செய்மதி ஒளிப்பட அனுசரணையும் அந்த படத்தினுடைய உதவியோடையும் அதே நேரத்தில் இன்றைய காலம் காலையில வந்து அஹ் ட்ரோன் மூலமாக வந்து எடுக்கப்பட்ட படத்தின் அடிப்படையிலையும் உத்தேசமான பிரதேசங்கள் அடையாளம் காண முடியுமே ஒழிய ஆரம்பமும் முடிவும் என்றது வந்து தற்போதைக்கு இப்போதைய நிலைமையில வந்து சொல்ல முடியாது பாதுகாப்பு தொடர்பாக நேற்று யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தால போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு வந்து தாங்கள் முன்னெடுப்பார்கள் என்று சொன்னதோட ஆஹ் சிந்து பார்த்தி இந்து மயானத்தினுடைய நிர்வாக குழுவினர்ல இருந்து ரெண்டு பேர் வந்து குறித்த அலுவலர்களோட வந்து பாதுகாப்பு தொடர்பாக வந்து அஹ் அவர்களோட தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி என்னது கட்டளை எடுக்கப்பட்டது அந்த குறித்த இந்து நிர்வாகத்தினரும் ஒத்துழைத்துள்ளார்கள் அதே நேரத்துல உம் அஹ் நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பு வந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு தொடர்பில் இருக்கும் என்பது அறிவிக்கும் இதுவரையில கடந்த ஒன்பது நாள் நடந்தது வந்து அஹ் ஒரு மனித புதகுலியா இல்லையாண்டது தொடர்பான தீர்மானம் எடுக்கிறதுக்கான கரிச்சார்த்த அகழ்வு பணிதான் நடைபெற்றிருக்குது இது தொடர்பா மேலதிகமா கால நிர்ணயம் என்ன செய்யணும் அல்லது இது தொடர்பான நிகழ்வுகள் தொடர்பான விடயங்களை விடயங்கள் என்றது வந்து பூர்வாங்க அகழ்வு பணிகள் வந்து முற்று முழுதாக முடிஞ்சதுக்கு பிறகுதான் அது தொடர்பான தீர்மானம் வந்து எடுக்கணும் உத்தேசமாக வந்து ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது அது வந்து பாதுடி இன்றைக்கு தான் சட்ட வைத்திய அதிகாரி வந்து நீதிமன்றத்தில் கையளிச்சிருக்கிறார் அதை இனி நீதிமன்றத்திலிருந்து தகுந்த திணைக்கிழங்கு அனுப்பி அது தொடர்பான அனுமதி வர்றதுக்கு அப்படியும் கொஞ்சம் காலத்தங்க அதுக்கு பிறகு நிச்சயமான ஒரு திகழ் வந்து வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க